Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
அதிமுகவில் களை எடுக்கப்பட்டு வருகிறது என Sengottaiyan ஆதரவாளர்கள் நீக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ADMK முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தூத்துக்குடியில் அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
நிறைய இப்ப நிறைய பேர் கட்சியில இருந்து நீக்கப்படுறாங்க அதிமுகல. அது வந்து பலவீனம் ஏற்படும் அப்படிங்கிறாங்களே.
சார், இந்த Sengottaiyan ஆதரவாளர்கள் ஒரு பன்னிரெண்டு பேர் இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கிறாங்க சார்.
ஆமா, மொத்தமா
எல்லாம் போய் பொதுச்செயலாளர் தெரியும்.
சார், கட்சியை பல பலவீனப்படுத்தும் இல்லையா? அது இப்ப தான் பன்னிரெண்டு பேர்.
அது எப்படி தேர்தல் நேரம்?
கட்சி பலமாக இருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இரண்டு கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உண்ட ஒரே இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆமாம், களைகள் எடுக்கப்படுகின்ற நேரத்தில் பயிர்கள் செழித்து வளரும். இதுதான் இயற்கை நீதி. அந்த நீதி தான் அதிமுகவுக்கும் பொருந்தும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.